அனைவருக்கும் வணக்கம். மயில் நிற மங்கை அத்தியாயங்கள் 2 மற்றும் 3. கோட்டைக்குள் உண்டாகியிருந்த கெடுபிடிகளுக்கான காரணத்தை சீனன் கூறியதுமே நிகழ்ச்சிகள் தான் எதிர்பார்க்கும் அளவை விட வேகமாக நடைபெற்றுக் கொண்டு போவதை அறிந்த அபராஜிதன் உள்ளுக்குள் மகிழ்ச்சி அடைந்தாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் கோட்டையின் வாயில் பகுதியில் உண்டான திடீர் சுறுசுறுப்புக்கான காரணத்தை வினவிய போது சீனன் தந்த பதில் அவனுக்கு புத்துளியை அளித்தாற்போல் இருந்தது. நீ சரியாக அறிந்தாயா? விஷ்ணு சித்தரா விஜயம் செய்கிறார் என சந்தேகத்துடன் மேலும் கேட்டான். ஆம் பிரபு, பெரியாழ்வார் என்றுதான் சொன்னார்கள். அவர்தான் இன்று இரவு மதுரைக்கு விஜயம் செய்கிறாராம் என்றான் சீனன். பாண்டிய நாட்டில் பிறந்து கண்ணன் மேல் காதல் கொண்டு அவனது பரம அடியவராக தன்னை கருதி கொண்டவரும் வாழ்க்கைப்பட்டால் கண்ணனுக்குத்தான் வாழ்க்கைப்படுவேன் என கூறி அந்த கண்ணனுக்கு சூடி கொடுத்த மாலையை சூட்டிக்கொண்டு திருப்பாவை அமுதத்தை திருவாய் மலர்ந்தருளிய சூடிக் கொடுத்த நாச்சியார் எனும் ஆண்டாளை பெற்றெடுத்தவரும் திருமொழி பாடி 4000 திவ்ய பிரபந்தத்திற்கு அழகு செய்தவரும் ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்தத்தை தலைமேற்கொண்டு சுடராளியும் பாஞ்சஜன்யமும் கொண்ட திருமால் அழகனை பாடி பரவுவதையே தனது வாழ்க்கை பயனாக கொண்டவரும் விஷ்ணு சித்தர் என்ற ஈர்த்திரு நாமமும் பெரியாழ்வார் என்னும் பெரும் பெயரும் கொண்ட அந்த வைஷ்ணவ சிரேஷ்டர் ஸ்ரீ மாறன் ஸ்ரீ வல்லபனாலும் மதுரை அம்பதிக்கு விஜயம் செய்கிறார் என்ற செய்தி அவனை பல வகைகளில் பரவசப்படுத்தியது. ஸ்ரீமாறன் ஸ்ரீ வல்லபனின் அவையில் பொற்கிளி பெறப்போகும் அந்த பெரியவரின் விஜயத்தை கோட்டைக்குள் நுழைய வேண்டிய தனது சுயநல காரியத்திற்காக பயன்படுத்த தீர்மானித்துவிட்ட அவன் அந்த தீர்மானத்திற்காக அந்த பெரியாரிடம் மானசீகமான தனது மன்னிப்பை மனதிற்குள்ளாக கேட்டுக்கொண்டு சீனனை நோக்கி, இப்போது பெரியாழ்வார் எங்கிருக்கிறார் என வினவினான். திருமாலிருஞ்சோலையில் இருக்கிறாராம் என்றான் சீனன். சரி, நாம் இருவரும் அங்கு செல்வோம். பிரசித்தி பெற்ற அந்த விஷ்ணு சித்தருக்கு பாதுகாப்பாகவும் மரியாதையின் அடையாளமாகவும் பாண்டியரது காவல் வீரர்கள் புரவிகளில் கூடவே வருவார்கள். அவர்களில் இருவரது இடத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் வழி. இல்லை என்றால் இப்போதைக்கு நம்மால் உள்ளே நுழைய முடியாது. அது ஆபத்தான திட்டம் என்றான் சீனன். வேறு வழி இல்லை சீனா. சாதாரண மனிதனாக முயன்றேன், முடியவில்லை. என்னை யார் என்று கூறிக்கொண்டாலோ வாயிலிலேயே என்னை வெட்டி போடுவார்கள். இப்படியும் அல்லாமல் அப்படியும் அல்லாமல் தான் முயல வேண்டும். தங்கள் திட்டத்திலும் வெட்டுப்பட வாய்ப்புகள் உண்டு. வாளும் வெட்டும் குறுக்கிடாத வாழ்க்கை வீரர்களுக்கு அமையாது சீனா. அவைகளுக்காக நாம் தயங்கிக் கொண்டிருக்க முடியாது. ஆனால் முட்டாள்தனமாக அவற்றுக்கு இரையாகாமல் இருக்கலாம் அல்லவா? ஆகவே நாம் இருவரும் பாண்டிய வீரர்கள் இருவரை பிரித்து ஒதுக்கி அவர்களது உடைகளை தரித்துக் கொள்ள வேண்டும். ஆமாம், நீ என்ன வேடம் போட்டாலும் உனக்கு பொருத்தமாக இல்லை என கூறிய அவன், எதற்கும் உன் முகத்தை பாதி மூடிக்கொள்வது போல தலைப்பாகையை அணிந்து கொள். கோட்டைக்குள் நுழையும் நேரம் இரவு நேரமானதால் ஓரளவு பரவாயில்லை என்றான். பிறகு இருவரும் திருமாலிருஞ்சோலைக்கு பயணமானார்கள். பசுமை கொஞ்சும் அந்த திருமாலிருஞ்சோலையில் விஷ்ணு சித்தர் தங்கியிருந்ததன் பொருட்டு ஏராளமான பக்த கோடிகள் அங்கே கூடியிருந்தார்கள். அந்த அழகிய மலையோ திருவிழா கோலம் பூண்டு நிறைந்த திருமகள் போல காட்சி தந்தது. கூட்டம் பெருகியதால் கொள்ளையும் பெருகும், ஆதலால் காவலும் பெருகியிருந்தது. பாண்டிய நாட்டில் பெரியாழ்வார் மிகவும் மதிக்கப்பட்ட மனிதர். ஆதலால் அவருக்கும் அவர் பொருட்டு வந்த எவருக்கும் பாதுகாப்பு நல்கும் பொருட்டு அமர்த்தப்பட்டிருந்த பாண்டிய காவல் வீரர்கள் அழகர் மலை வட்டாரம் முழுவதும் உலவிய வண்ணமாக இருந்தார்கள். அவர்களில் இருவரோடு பேச்சு கொடுத்து அவர்கள் மீது பேயென பாய்ந்து வீழ்த்திய சீனன் விடுவிடுவென காரியங்களில் ஈடுபட்டான். வீழ்த்தப்பட்ட அவ்வீரர்கள் ஆடை மாற்றப்பட்டு கட்டிவிடப்பட்டார்கள். அவர்களது உடைகள் அபராஜிதனின் உடலிலும் சீனனின் உடலிலும் ஏறின. இருவரும் பாண்டிய வீரர்களது புரவிகளில் ஏறி மக்கள் கூட்டம் இருந்த பகுதிக்கு வந்தபோது இரவு தன் போர்வையை வானில் வீசி எறிந்தது. அதே சமயம் அழகர் ஆலயத்திலிருந்து ஆழ்வார் புறப்பட்டதாலும் கூடி கிடந்த மக்கள் சிதறி ஒடுங்கியதாலும் அந்தணர்கள் அணிவகுக்க தொடங்கியதாலும் இந்த இரு வீரர்களையும் பாண்டிய காவல் வீரர்கள் சரிவர கவனிக்கவில்லை. எப்பேற்பட்ட துரதிருஷ்டசாலியின் வாழ்விலும் ஒரு சில அதிர்ஷ்ட நேரங்களாவது இருக்கும் என்பதையும் அப்படி ஒரு நேரமே தற்போது வாய்த்திருக்கிறது என்பதையும் புரிந்து கொண்ட அபராஜிதனும் சீனனும் திருப்தியோடு ஊர்வலத்தின் இரு பக்கங்களிலும் சென்ற காவல் வீரர்களின் வரிசையில் கலந்து கொண்டார்கள். பயணத்தின் போது அபராஜிதனுக்கு பெரியாழ்வாரை காணும் வாய்ப்பு கிட்டியது. கூடியிருந்தவர்கள் அமர்க்களப்படுத்தினாலும் அவர் என்னவோ எளிமையாகவும் அமைதியாகவுமே காணப்பட்டார். மரச்சிவிகையில் மரவுரி தரித்து திருத்தண்டத்தையும் பன்னிரு திருமண் காப்புகளையும் தாங்கியவராக காணப்பட்ட அவரது திருமுகத்தில் மிகவும் அரிதாக நிலவிய சாந்த கலையினை பந்த ஒளியில் கண்ட பல்லவ அபராஜிதன் அவரை மனதிற்குள்ளாக மதிக்கவே செய்தான். ஊர்வலம் மதுரையை அடைந்த போது பேராரவாரம் உண்டாகி பெருவிழா போல அமர்க்களப்பட்டது. மரப்பாலத்தில் வைகையை கடந்து வடக்கு வாசலை அடைந்த போது காவல் வீரர்கள் அனைவரையும் கண்ணும் கருத்துமாக கவனித்தார்கள். விஷ்ணு சித்தருடன் வந்த அந்தணர்களிடம் அடையாள முத்திரைகள் சோதிக்கப்பட்ட பிறகே அவர்கள் உள்ளே செல்ல அனுமதிக்கப்பட்டார்கள். சோதிக்கப்படாதவர் ஆழ்வாரும் அவரது சீடர் செல்வ நம்பிகளுமே. ஊர்வலத்தினரை இரு புறங்களிலும் காத்து வந்த பாண்டிய வீரர்கள் ஊர்வலத்தினர் உள்ளே நுழைந்த போது வாயிலுக்கு வெளியிலேயே நின்று கடைசியில் கும்பலாக உள்ளே பிரவேசிக்கலானார்கள். அவர்களுடன் இணைந்து அபராஜிதனும் சீனனும் சென்றபோது அந்த எதிர்பாராத சம்பவம் நடந்தது.
வீரர்களோடு புரவியில் நுழைந்து கொண்டிருந்த சீனன் சற்றே பொறுமை இழந்து புரவியின் பிடரியை தூண்டிய போது அந்த புரவி மேலே எம்பி குதித்ததால் பக்கத்தில் இருந்த பாண்டிய வீரனின் வேல் ஒன்று சீனனின் தலைப்பாகையை அசைத்து தள்ளிவிடவே அவனது சொரூபம் புலப்பட்டது. அவனது முகம் தெளிவாக புலப்பட்ட பட்சத்தில் அவன் பாண்டிய வீரனல்ல என்பதை எளிதில் புரிந்து கொண்ட காவல் வீரர்கள், ஏய், யார் நீ என்றபடி சூழ்ந்து கொள்ளலானார்கள். நிலைமை மிதமிஞ்சி விட்டதைக் கண்ட சீனன் அபராஜிதனை எச்சரிக்க விரும்பி திரும்பிய போது அபராஜிதன் பக்கத்தில் காணாததை உணர்ந்தான். மறுகணம் அவனது நடவடிக்கை பேய் நடவடிக்கையாக தொடங்கியது. புரவியை திடீரென தூண்டிவிட்ட அவன் கண்மண் தெரியாமல் புரவியை மடக்கி இயக்கவே குழப்பம் உண்டாகி உள்ளே நுழையும் வழியும் உண்டாயிற்று. மின்னல் வேகத்தில் சீனன் ஊடுருவி விடவே பாண்டிய வீரர்கள் அவன் ஒற்றன், பிடியுங்கள் பிடியுங்கள் என்றபடியே அவனை துரத்தினார்கள். ஏற்கனவே உள்ளே பெரும் கூட்டம் நுழைந்திருந்ததால் தற்போது குழப்பம் அதிகரித்து அந்த கூட்டத்தில் சீனன் கலந்து மறைந்தான். அவனது தலைப்பாகை நழுவும் முன்பாகவே முன்னேறி போயிருந்த அபராஜிதனுக்கும் இந்த குழப்பம் வசதியை தந்திருந்தது. காவல் வீரர்கள் பலவிதமாக துரத்தத் தொடங்கியதுமே கலைந்தோடிய மக்களுக்கிடையில் நடந்தும் ஓடியுமாகச் சென்றான் அபராஜிதன். கூட்டமானது நெடும் தூரம் வரை வியாபித்திருந்ததால் நன்றாக கலைந்து போய் அனைவரையுமே தாறுமாறாக ஓட வைத்தது. அவ்வாறு தாறுமாறாகவும் திக்கு தெரியாமலும் ஓடிய அபராஜிதன் சளைக்கும் அளவிற்கு ஓடினான். கூட்டம் இல்லாத பகுதிக்கு வந்ததுமே இருட்டை தேடி பிடித்து பதுங்கி நடந்தான். பரத்தையர் தெருவிலும் விவரம் தெரியாமல் அவன் அப்படி சென்றதைக் கண்ட கணிகைகள் சிலர் கொல்லென சிரித்தார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நடந்த அவன் நகரின் பிரதான அல்லங்காடிக்கு வந்து சேர்ந்தான். இரவு வெகு நேரமாகியும் வியாபாரம் நடந்து கொண்டிருந்த அந்த கலகலப்பான ஆடி வீதிக்கு வந்த பிறகு ஆடி அலுத்த நிலைக்கு வந்து விட்டான். ஆதலால் கண்ணில் பட்ட மாளிகை ஒன்றில் நுழைந்தான். பிரதான வாசலில் மண்டி கிடந்த இருளில் போய் அமர்ந்தான் அவன். கண்கள் சுருகிக் கொண்டு சென்றன. எவ்வளவு நேரமாக அவன் அங்கே இருந்தானோ தெரியாது. கண் விழித்த போது அவன் இருந்த இடமே மாறுபட்டு போயிருந்தது. அது மட்டுமின்றி பொழுதும் நன்றாக விடிந்திருந்தது. அதோடு யார் யாரோ பேசும் அரவங்களும் அவனது செவிகளில் விழுந்தன. கண்களை கசக்கிக் கொண்டு அவன் எழுந்து கொள்ள முயன்ற போது, எழுந்து கொள்ள முயல வேண்டாம், காயம் சற்று ஆறட்டும் என கட்டையான குரல் ஒன்று அங்கே ஒலித்தது. பெரிதும் வியந்து போன அபராஜிதன் தன் உடலை தொட்டு பார்த்து கொண்ட போது வலது தோளில் கட்டு ஒன்று போடப்பட்டிருந்தது தெரிந்தது. இதென்ன கட்டு? இது எப்படி வந்தது? யார் கட்டினார்கள் என்றெல்லாம் சராமரியாக கேட்டுக்கொண்டான். அப்போது அவனுக்கு அருகில் மலை போன்றதொரு உருவம் நெருங்கி வந்து நின்றது. கண்களை சற்றே உயர்த்தி பார்த்தான் அபராஜிதன். தனக்கு அருகில் மொட்டை தலையும் காவியுமாக சாமியார் ஒருவர் நின்றிருப்பதை கண்டான். ஏதோ கேட்கும் பாவனையில் அவனது உதடுகள் அசைந்தன. அதை கண்ட அடிகள், என்ன வேண்டும் என்பது போல தலையை ஆட்டியதுமே, இது என்ன இடம் என மெல்ல வினவினான். இப்போது என்ன அவசரம், காயம் மாறட்டும் என்றார் அடிகள். இது என்ன காயம், எப்படிப்பட்டது என்றான். அதை பற்றி நீ அல்லவா சொல்ல வேண்டும் என்றார் அந்த அடிகள். முன்னாள் இரவு நடந்ததை நினைவு கூர்ந்தான் அபராஜிதன். கூட்டத்தில் சிதறி ஓடிய போது காவல் வீரர்களில் யாராவது தன் மீது வேல் எறிந்திருக்க வேண்டும் என்றும் அது தெரியாமல் தான் தொடர்ந்து ஓடியிருக்க வேண்டும் என்றும் அந்த களைப்பினால் தான் மாளிகையின் முன்னே அமர்ந்ததுமே மயங்கி விழுந்திருக்க வேண்டும் என்றும் கருதிய அவன், சிகிச்சைக்கு மிகவும் நன்றி அடிகளே என தெரிவித்துக் கொண்டான். அதை சொல்ல வேண்டியவர்களிடம் சொல் என்றார் அடிகள். யாரிடம் சொல்ல வேண்டும்? வருவார்கள், அவர்களிடம் சொல் என அடிகள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சலங்கை ஒலிகளும் வளை ஓசைகளும் கேட்டன. இதோ வந்துவிட்டாள், அவளிடம் தெரிவி உனது நன்றியை. மாளிகை வாசலில் மயங்கி கிடந்த உன்னை கண்டவள் அவள்தான். உனக்கு உண்டாகியிருந்த காயத்தை கண்டவள் அவள். காயத்தை சோதித்தவள் அவள். சோதித்து கட்டை போட்டவளும் அவள்தான் என கூறிய அடிகள் அங்கே வந்து கொண்டிருந்தவளிடம், வா மயில் நிற மங்கை, இவன் விழித்துக் கொண்டிருக்கிறான் என்றார். அபராஜிதனுக்கு அனைத்துமே கனவு போல் இருந்தது. கண்ணை முன்போல உயர்த்தி பார்த்தபோது மயில் நிற மங்கை தனக்கு சற்று தள்ளி நின்றிருப்பதை கண்டான். ஆனாலும் அவளை பூரணமாக பார்க்க முடியவில்லை. ஆதலால் எழுந்து கொள்ள முயன்றான். எழ வேண்டாம், அப்படி சொன்னது நினைவில்லையா உனக்கு என்றார் அடிகள். சிகிச்சை அளித்தவரை பார்க்கலாம் என்றுதான் என இழுத்தான் அபராஜிதன். முகத்தை பார்த்து என்ன செய்துவிடப் போகிறாய் என கேட்டார் அடிகள். நன்றியை தெரிவிக்கலாம். அதற்காக எழ முயன்றால் உனது காயம் பெரிதாவதை யாராலும் தடுக்க முடியாது. அடிகளே, நான் பார்க்காத காயங்களே இல்லை. ஆகவேதான் சொல்கிறேன், சிகிச்சை அளித்தவரை காண இந்த காயத்தை ஒரு தடையாக நீங்கள் சொல்வீர்களானால் அந்த காயத்தை அதிகமாக்கி கொண்டாவது மருந்திட்டவரை பார்க்க சித்தமாக இருக்கிறேன் என்றான் அபராஜிதன். அதை கேட்டதும் நமட்டு சிரிப்பொன்றை உதிர்த்த அடிகள், பார்த்தாயா பெண்ணே, உன்னை பார்ப்பதற்காக காயப்படவும் இவன் தயாராக இருக்கிறானாம். காயப்படுவதற்கென்ன, முட்டாள்தனமாக கூட படலாம். ஆனால் இருக்கிற கஷ்டமெல்லாம் சிகிச்சை அளிப்பதில் தானே என்றார். இந்த நிலையில் இருந்த இடத்தை விட்டு சற்றே நகர்ந்த அந்த பெண், இதில் கஷ்டம் என்ன இருக்கிறது என அந்த அடிகளிடம் கேட்டுவிட்டு அபராஜிதனை நோக்கி, ஐயா வீரரே, முதலில் உங்கள் காயம் பூரணமாக குணமடையட்டும், பிறகு நிதானமாக என்னை பார்த்துக் கொள்ளலாம் எனச் சொன்னாள். உதவி செய்தவர்கள் பொறுத்திருக்கலாம், உதவியை அடைந்தவர்கள் எப்படி பொறுத்திருப்பது? அது எப்படி முடியும் என்றான் அபராஜிதன்.
அப்படி என்ன பெரிதாக உதவி செய்து விட்டார்கள்? காயத்திற்கு மருந்திடுவதும் கட்டு போடுவதும் சிறிய விஷயங்கள் என அழகிய குரலில் சொன்னாள் அவள். இருக்கலாம், ஆனால் இந்த சிறிய விஷயத்தை அழகிய பெண்கள் எல்லோருமே செய்து விடுவதில்லை. மயில் நிற மங்கைக்கு என்ன பேசுவது என விளங்கவில்லை. அடிகளை பார்த்து, அடிகளே, இவரை சற்று பேசாமல் பார்த்து கொள்ளுங்கள். நான் போய் உடம்பை பிடித்து விடவும் துடைத்து விடவும் ஆட்களை அனுப்புகிறேன் என கூறிவிட்டு வெளியேற எத்தனித்தாள். அந்த நேரத்தில் உடம்பை பிடித்துவிட அவள் அழைக்காமலே வந்து சேர்ந்தது போல மாளிகையின் கதவுகள் மூர்க்கமாக திறக்கப்பட்டு தடார் தடாரென மூடப்பட்டு தாளிடும் அரவம் எழுந்தது. அதை ஒட்டி நான்கைந்து பேர் அவர்கள் இருந்த அறையில் நுழைந்தார்கள். மயில் நிற மங்கையின் கரத்தை ஒருவன் பற்றவும் செய்தான். அடிகளோ திகைத்து போய் நின்றார். முற்றிலும் எதிர்பாராத விதத்தில் நிலைமையானது மாறிவிட்டதையும் அந்த மாற்றம் விபரீதமாக இருந்ததையும் கண்ட அடிகள் திகைத்தார் என்றால் மயில் நிற மங்கையோ செய்வது அறியாமல் ஸ்தம்பித்து போனாள். முரட்டுத்தனமாக உள்ளே பிரவேசித்தவர்கள் மாளிகையில் வேறு எங்கும் செல்லாமல் நேராக இந்த அறையில் நுழைந்திருந்தும் மயில் நிற மங்கையை பற்றி இழுத்ததில் இருந்தும் காரியமானது திட்டமிடப்பட்டே நடத்தப்படுகிறது என்பதை இருவரும் உணர்ந்து கொண்டார்கள். பிரவேசித்திருந்த பிரமுகர்கள் தங்கள் வாழ்நாளை எல்லாம் உடல் வளர்க்கவும் உயிர் வளர்க்கவும் செலவழித்தவர்களைப் போல ஆஜானுபாகுவானவர்களாக இருந்தார்கள். அவர்களிடம் முரட்டுத்தனத்தையும் பேராசையையும் தவிர வேறு எதையும் எதிர்பார்க்க முடியாது என்பதை தோற்றமும் பாவனைகளும் உணர்த்தின. வந்திருந்த நால்வரும் பாண்டிய வீரர்களுக்குரிய ஆடைகளையே அணிந்திருந்தார்கள். இதையெல்லாம் கவனித்த அடிகள் கீழே தோளில் பச்சை காயத்துடன் படுத்திருந்த அபராஜிதரிடமிருந்து எந்தவித உதவியும் கிடைக்காது என்பதையும் அவர் புரிந்து கொண்டார். தான் ஏதாவது செய்தால்தான் உண்டு என்பதையும் உணர்ந்து நெஞ்சிலே சற்று துணிவையும் வரவழைத்துக் கொண்டு, நீங்கள் எல்லாம் யார் என கர்ஜித்தார். அவரது கர்ஜனையை கேட்டு வீரர்கள் சிரிக்கவே செய்தார்கள். அவர்களில் ஒருவன், நாங்கள் யாராக இருந்தால்தான் என்ன அடிகளாரே என கேட்கவும் செய்தான். இந்த பெண்ணை தொடுவதற்கு யார் உங்களுக்கு அனுமதி அளித்தது என மீண்டும் சீறினார் அடிகள். அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் என்றான் ஒருவன். நால்வராக வந்திருப்பதால் ஒன்றும் செய்துவிட முடியாது என்ற தைரியத்தில் பேசுகிறீர்களா? அப்படியானால் தாங்கள் ஒருவர் எங்கள் நால்வரை வென்று வீழ்த்தி விடுவீர்கள் என்றாகிறது என நமட்டு சிரிப்புடன் கூறினான் ஒருவன். இதற்கிடையில் மயில் நிற மங்கையின் கரத்தை பற்றியிருந்தவனிடமிருந்து கட்டளை ஒன்று பிறந்தது.
ஏய் முட்டாள், இந்த சாமியாரை பிடித்து தூணில் கட்டுங்கள், நாம் புறப்படுவோம் என்றான். அந்த கட்டளை முழுதாக வெளிப்படுவதற்குள்ளாகவே சாமியார் கட்டப்பட்டார். புறப்படு மங்கை, போகலாம் என்றான் கரத்தை பிடித்திருந்தவன். அப்போது கரகரத்த குரல் ஒன்று எழுந்தது. உங்களில் யார் தலைவன்? குரலை கொடுத்த அபராஜிதனை அனைவருமாக பார்த்தார்கள். கரம் பற்றிய வீரன் பேச முற்பட்டு, யாராயிருந்தால் உனக்கென்ன என்றான். இதையடுத்து அபராஜிதன் உதிர்த்த சொற்கள் அனைவரையுமே வியப்பில் ஆழ்த்தின. மாயப்பாண்டியரின் காவலர்கள் இப்படி முட்டாள்தனமாக பேச வேண்டாம். அபராஜிதன் பேசிய இந்த சொற்கள் மயில் நிற மங்கையை பிடித்திருந்தவனின் செவிகளில் மந்திரமாக விழுந்தன. பிரமித்து போன அவன் பெண்ணின் கரத்தை விட்டுவிட்டு படுத்து கிடந்த அபராஜிதனின் பக்கத்தில் வந்தான். மண்டியிட்டு அமர்ந்து உற்று நோக்கினான். அதை கண்ட அபராஜிதன், என்னை நிதானமாக பிறகு பார்த்து கொள்ளலாம், காதை கொண்டு வா இப்படி என்றதும் வீரனின் செவிகள் அவனுக்காக தாழ்ந்தன. அபராஜிதனின் உதடுகளோ ரகசியத்தை ஓதின. மறுகணமே அந்த வீரனின் முகம் பளிச்சிட்டது. மூர்க்கத்தனமாக இப்படி நடந்து கொண்டதற்கு மன்னிக்க வேண்டும் என அபராஜிதனிடம் கேட்டுக்கொண்ட அவன் தனது வீரர்களிடம், ஏய், இப்பெண்ணை ஒன்றும் செய்யாதீர்கள், அடிகளாரையும் கட்டை அவிழ்த்து விடுதலை செய்துவிட்டு அனைவரும் புறப்படுங்கள் என கட்டளையும் இட்டான். அனைத்துமே சில நொடிகளில் நடந்துவிட்டன. வந்த நால்வரும் உடனே வெளியேறினார்கள். கனவு போல நடந்துவிட்ட இந்த நிகழ்ச்சிகளை கண்ட அந்த கட்டழகியும் அடிகளாரும் பிரமித்து போய் நின்றார்கள். மாளிகையில் அந்த முரட்டு வீரர்கள் நுழைந்ததை விட மாளிகையை விட்டு வெளியேறியது பெரும் புதிராக இருந்தது அவர்களுக்கு. முரட்டுத்தனமாக பேசிய அந்த வீரர் தலைவன் முடிவில் மன்னிப்பு கேட்டான். ஆதலால் அப்படி என்ன ரகசியத்தை அபராஜிதன் கூறியிருக்க முடியும் என்பது அவர்களுக்கு வியப்பாக இருந்தது. வாயும் வயிறும் தான் இருந்தும் தன்னால் எதையும் சாதிக்க முடியாமல் போய்விட்ட பட்சத்தில் இந்த அபராஜிதன் காயத்துடன் படுத்துக்கொண்டே சர்வசாதாரணமாக நிலைமையை தலைகீழாகி விட்டதைக் கண்டு வெக்கம் கொண்டார் அடிகள். மயில் நிற மங்கையோ பரவசத்தில் ஆழ்ந்து போயிருந்தாள். இருவரது நிலையையும் கண்ட அபராஜிதன், என்ன ஆயிற்று, இருவரும் சிலையாகிவிட்டீர்கள் என அவனாகவே வினவினான். உண்மைதான், சிலையாகத்தான் இருந்துவிட்டோம். ஆனால் சிலையாக இருக்க வேண்டிய நீங்களோ பெரும் ஆச்சரியத்தை தந்துவிட்டீர்கள் என மரியாதையோடு கூறிக்கொண்டார் அடிகள். ஆச்சரியத்தையா? எதை சொல்கிறீர்கள்? என்னை கட்டி போட்டு இவளை தூக்கிச் செல்ல வந்தவன் மன்னிப்பு கேட்டுவிட்டு சென்றது வியப்புக்குரிய நிலை அல்லவா? ஓர் ஆடவன் செய்ய வேண்டியது தான் செய்தேன் அடிகளே.
செய்ய முடிந்த நிலையில் இருந்தால்தானே செய்யலாம். அதனால் தான் இப்படி தந்திரத்தை கடைபிடிக்க வேண்டியதாயிற்று. இல்லை என்றால் வாளால் சமாளித்திருப்பேன். ஆமாம், அவனிடம் அப்படி என்ன சொன்னீர்கள் என கேட்டாள் மயில் நிற மங்கை. நீங்களோ பெண், அடிகளும் தள்ளாதவர். நானும் காயப்பட்டு கிடக்கிறேன். வந்திருப்பதோ நால்வர். இந்த நிலையில் போருக்கோ மிரட்டல் பேச்சுகளுக்கோ இடமில்லை என்று அறிந்தேன். உங்களை கொண்டு போக முயன்றதில் இருந்தே வந்திருப்பவர்கள் நிச்சயம் மாயப்பாண்டியரின் ஆட்கள்தான் என்பதையும் அறிந்து கொண்டேன். அதெப்படி உங்களுக்கு தெரிந்தது என கேட்டாள் மங்கை. நான் கோட்டைக்குள் நுழைவதற்கு முன்பாகவே இங்குள்ள நிலவரத்தை எனது நண்பன் சென்சுவானின் மூலம் அறிந்திருந்தேன். மதுரையில் ஆட்சி புரியும் ஸ்ரீ மாறருக்கு எதிராக மாயப்பாண்டியன் என்று ஒருவன் கிளம்பி இருப்பதாகவும் அவன் மறைவில் இருந்து கொண்டு கலகங்களை உண்டாக்கி வருவதாகவும் அறிந்தேன். உங்களை கடத்த 4 பேர் வந்ததுமே இதை நினைவு கூர்ந்தேன். உங்களை கடத்தும் ஆட்கள் ஸ்ரீ மாறரின் ஆட்களாக இருக்க முடியாது என்றும் மாயப்பாண்டியரின் ஆட்களாகவே இருக்க வேண்டும் என்றும் கருதிதான் பேசினேன். அப்போது வீரர் தலைவன் காட்டிய பிரமிப்பு என் கருத்தை உறுதிப்படுத்தியது. அவனிடம் என்ன கூறினீர்கள்? என்னை மாயப்பாண்டியனின் ஒற்றர் என கூறிக்கொண்டேன். நாளை இரவு நீங்கள் பாண்டிய மன்னரிடமிருந்து முக்கிய ஓலை ஒன்று பெற்று பல்லவ நாட்டுக்கு செல்லவிருப்பதாகவும் அதுவரை உங்களை கடத்த முயல வேண்டாம் என்றும் நாளை இரவு வந்தால் ஓலையையும் சேர்த்து உங்களையும் பிடித்துக் கொள்ளலாம் எனவும் கூறி அவர்களில் ஒருவனை அல்லங்காடி வீதியில் இருந்து கொண்டு கண்காணிக்கும்படி சொன்னேன். அதை நம்பினான். அப்படியானால் நாளை இரவு வருவார்களா? ஆம். நாளை இரவு வரச் சொன்னது ஏன் என வினவினார் அடிகள். எனது உடம்பு தேர அவகாசம் வேண்டாமா? அப்போதுதானே சமாளிக்க முடியும். அவனது புத்தி கூர்மை அவர்களை கவர்ந்தது. காயம்பட்ட நிலையிலும் கவனத்தோடு நடந்து கொண்ட அவனது திறமையை இருவரும் மெச்சிக் கொண்டார்கள். உங்கள் உதவிக்கு மிகவும் நன்றி என்றாள் மங்கை. அப்படி என்ன பெரியதாக உதவி செய்யப்பட்டு விட்டது? நிர்கதியில் இருப்பவர்களுக்கு துணை செய்வதும் உதவுவதும் சிறிய விஷயங்கள் என்றான் அபராஜிதன். தன் வார்த்தைகளையே அவன் உபயோகித்ததை ரசித்த அவளோ ஓரக்கண்களால் அவனை பார்த்துவிட்டு ஓடி மறைந்தாள். அதற்கு பிறகு அவனுக்கு அங்கே ராஜ உபச்சாரங்கள் நடந்தன. கட்டும் மாற்றப்பட்டது. அந்த நிலையில் அடிகளை அழைத்த அவன் தன் உடைவாளின் முத்துக்கள் பதித்த உரையை அவரிடம் கொடுத்துவிட்டு மாளிகையின் வாயில் புறத்தில் சொருகி வைக்கும்படி கேட்டுக்கொண்டான். அந்த செயலால் எதை அவன் எதிர்பார்த்தானோ அது வீண் போகவில்லை. அன்று இரவு அந்த மாளிகையை அடையாளம் கண்டு கொண்டு வந்து சேர்ந்தான் சீனன்.
கோட்டை வாசலில் குழப்பம் விளைவித்ததும் தப்பி ஓடியதும் இருவருக்குமே பெரிய விஷயங்கள் அல்ல. ஆதலால் அது விஷயமாக அதிகம் பேசிக்கொள்ளவில்லை இருவரும். அதிலும் சீனனுக்கு இது போன்ற விஷயங்கள் சர்வ சாதாரணமானவை. ஆதலால் தன்னை பற்றி கூறிக்கொள்ளவே இல்லை. அபராஜிதன் மட்டும் அவசியத்தை முன்னிட்டு மயில் நிற மங்கையை பிடிக்க வந்த வீரர்களை பற்றி கூறிவிட்டு, நீ கூறியது எல்லாம் உண்மைதான் சீனா, மதுரையில் இப்போது குழப்பம்தான் நிலவுகிறது என்றான். ஆம் பிரபு, இன்று எல்லாம் நான் சும்மா இருக்கவில்லை. நகரின் பல பகுதிகளில் சுற்றி கவனித்தேன். அனைத்து இடங்களிலும் மாயப்பாண்டியனின் கைகள்தான் ஓங்கி இருக்கின்றன. அவனது ஆட்கள் எங்கு பார்த்தாலும் காணப்படுகிறார்கள். மாயப்பாண்டியனை மக்கள் மதிக்கவில்லை. ஆனால் அவனது கலக வேலைகளுக்கு அஞ்சுகிறார்கள். பல இடங்களில் கொள்ளை பெருகி பொருள் நஷ்டமும் கொலை பெருகி உயிர் நஷ்டமும் உண்டாகி இருப்பதால் மக்களின் சகஜ வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. பாண்டிய மன்னர் ஸ்ரீ மாறர் மிகவும் வேதனையுற்று இருக்கிறார் என்பதும் தெரிந்தது. முக்கியமான அதிகாரிகளும் பிரமுகர்களும் கொல்லப்பட்டோ கடத்தப்பட்டோ அகற்றப்பட்டு விடுகிறார்கள். இந்த பெண்ணும் கூட அந்த வகையில்தான் மாயப்பாண்டியனது ஆட்களிடம் சிக்கியிருக்க வேண்டும். இந்த மாளிகை கூட அமைச்சர் உடையது என கேள்விப்பட்டேன். அப்படியானால் அவர் இங்கு வருவதற்குள் நாம் இங்கிருந்து போய்விட வேண்டும். அமைச்சருக்கு உங்களை தெரியுமா என கேட்டான் சீனன். தெரிந்திருக்கும் என்றுதான் தோன்றுகிறது. அவரது கண்களில் மட்டும் பட்டுவிட்டால் நமது திட்டம் அவ்வளவுதான். இத்தனைக்கும் மாயப்பாண்டியன் மதுரையில் இல்லையே. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை சீனா. மதுரையில் கலகங்கள் இருக்கின்றன. மன்னர் குழப்பத்தில் இருக்கிறார். படைகளும் அப்படித்தான் இருக்கும். இவை நமக்கு போதும். இப்படி ஒரு சூழ்நிலையை எதிர்பார்த்துதான் நேரில் பார்த்து அறிந்து வர நம்மை பல்லவ மன்னர் அனுப்பியிருக்கிறார். அதுதான் எனக்கு தோன்றுகிறது. பாண்டிய நாட்டின் மீது படையெடுக்க இது மிகவும் பொருத்தமான சந்தர்ப்பம். நாம் உடனடியாக புறப்பட வேண்டும் சீனா. நீ இப்போதே புறப்பட்டு பாசறை பக்கமாகச் செல். படைநிலைகளை உளவறிந்து கொண்டு உறையூருக்கு செல்லும் திருச்சிரபுர சாலைக்கு வந்து சேரு. பின்னால் நானும் வந்து சேர்ந்து கொள்கிறேன். சீனன் சற்று தயங்கவே, ஏன், என்ன ஆயிற்று? என்ன தயக்கம் உனக்கு என வினவினான் அபராஜிதன். நாளைய இரவு விருந்தை முடித்துக்கொண்டு புறப்படுகிறேனே என்றான் சீனன். விருந்தா? ஆம், மாயப்பாண்டியனின் சகாக்கள் வருவார்கள் அல்லவா? அதை சொல்கிறாயா? அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். எனக்கு உடம்பு தேறிவிட்டது. இருந்தாலும் வேண்டாம். என் கைகள் ஊறுகின்றன. கொலை செய்து நிறைய நாளாகிறது.
சரி சரி, நீயே பார்த்துக்கொள். ஆனால் யாரையும் கொன்று விடாதே. இங்கேயே ஓர் அறையில் கட்டி போட்டு விடு. நாம் வெளியேறும் வரை அவர்கள் உள்ளேயே இருக்க வேண்டும். அதைவிட அவர்களை தீர்த்து விடுவது நல்லதல்லவா என்றான் சீனன். தேவையற்ற காரியங்களை செய்ய வேண்டாம். அதோடு அவர்களை கொல்வதால் சிரமங்கள் உண்டாகும். அது சரி பிரபு, நாளை இரவு வரை நாம் ஏன் காத்திருக்க வேண்டும்? இப்போதே போய்விட்டால் என்ன? நம் மீது இங்குள்ளவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதை நாம் கெடுத்து விடக்கூடாது. அதோடு காயப்பட்டு கிடந்த என்னை காப்பாற்றி சிகிச்சை அளித்த பெண்ணை ஆபத்தில் விட்டு விடுவதோ ஏமாற்றிவிட்டு செல்வதோ சரியல்ல. மயில் நிற மங்கை மட்டும் வேறு மாதிரி நடந்து கொண்டிருந்தால் நான் அநேகமாக பாண்டியர் சிறையில் இருந்திருப்பேன். அனைத்து திட்டங்களுமே அழிந்து போயிருக்கும். நான் பின்னால் ஒரு வெற்றியினை அடைந்தால் அதற்கு இந்த பெண்தான் அஸ்திவாரம் போட்டதாக சொல்ல வேண்டும். அவளை களவாட விட்டுவிட்டு நான் வர முடியாது. நாளை இரவு காத்துவிட்டால் போதுமா? அதை நாளை பார்த்துக் கொள்ளலாம் என்றான் அபராஜிதன். ஆனால் இன்றே அதை தீர்மானம் செய்ய வேண்டியதாயிற்று. இருவரும் பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் பரபரப்புடன் உள்ளே நுழைந்த மயில் நிற மங்கை, அவர்கள் வந்துவிட்டார்கள் என்றாள். யார் என கேட்டான் அபராஜிதன். மாயப்பாண்டியனின் ஆட்கள் என்றாள் மயில் நிற மங்கை. அவளது மேனி நடுங்கியது. மீதியை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.